சைவத்தில் 63 நாயன்மார்கள் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் 63 நாயன்மார்களில் ஒரே ஒரு நாயன்மார் மட்டும் பெண் நாயன்மார் என்பது நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? ஆமாங்க, அந்த ஒரே ஒரு நாயன்மார் தான் நம்ம காரைக்கால் அம்மையார். 63 நாயன்மார்களில் ஒற்றை பெண்மணியாக இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் அமர்ந்த கோலத்தில் இருப்பாங்க. அந்த அமர்ந்த கோலத்தை பார்க்கத்தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் காரைக்காலில் இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் இருக்கக்கூடிய அம்மையாருக்கு மாங்கனி விழா வருடா வருடம் சிறப்பாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாங்கனி திருவிழா முடிஞ்சு ஒரு 4 நாட்களுக்கு பிறகு இந்த கோயிலை நான் பார்க்க வந்திருக்கேன். கோயிலை சுற்றி புடைப்பு சிற்பங்களில் காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை செதுக்கி வச்சுருக்காங்க. அந்த சிற்பங்கள் மூலமாக நம்ம கதையை பார்ப்போம்.
காரைக்காலில் இருக்கக்கூடிய காரைக்கால் அம்மையார் கோயிலில் இருக்கும். காரைக்கால் அம்மையாருடைய வரலாற்றை இங்கே சிற்பங்களாக வந்து செதுக்கி வச்சிருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு வணிக குல தலைவர் தனத்தத்தர், அவருக்கு திருமணம் ஆகுது. அதன் பிறகு காரைக்கால் அம்மையார் பிறக்கிறாங்க. அதான் அவங்களுடைய இயற்பெயர் வந்து புனிதவதியார் அப்படின்னு அவங்க இயற்பெயர். அம்மையார் பிறக்கிறாங்க. புனிதவதியார் வந்து ஒரு சிவபக்தை, சிவத்தின் மீது ரொம்ப பேரன்பு கொண்ட பக்தை. அதனால அவங்க தோழிகளோடு எப்போது பார்த்தாலும் சிவத்தை வணங்கி கொண்டே இருப்பாங்க. அந்த சிற்பம் அழகா செதுக்கியிருக்காங்க. அப்போ ஒரு வயதான பிறகு புனிதவதியாருக்கு திருமணம் செய்து கொடுக்கணும். நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய, இப்ப காரைக்கால்ல இருந்து நாகப்பட்டினத்துல இருக்கக்கூடிய பரமதத்தர் அப்படிங்கக்கூடிய ஒருத்தருக்கு காரைக்கால் அம்மையாரை மணம் முடித்து வைக்கிறாங்க. அதன் பிறகு ஒரு வர்த்தகர் வந்து பரமதத்தர்கிட்ட 2 மாங்கனிகள் கொடுப்பார். சுவை மிகுந்த மாங்கனிகள்னு சொல்லி கொடுப்பார். அந்த மாங்கனிகளை பரமதத்தர் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவார். இப்ப பரமதத்தர் என்ற மாங்கனிகளை இல்லத்திற்கு அனுப்பி வைக்கிறாரு. இப்ப நம்ம சிவபெருமான் புனிதவதியாருடைய சிவபக்தியை சோதிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, அவங்கள சோதிக்கிறதுக்காக சிவன் வந்து வேடமிட்டு, ஒரு முனிவர் வேடமிட்டு கோயிலுக்கு அவங்க வீட்டுக்கு வராங்க. யாருன்னா நம்ம காரைக்கால் அம்மையாரோட வீட்டுக்கு வராங்க. சிவனடியார் வேடத்துல காரைக்கால் அம்மையார்ட்ட வந்து உணவு வேணும்னு கேட்கறாங்க. இப்போ பசித்து வந்த அந்த அடியாருக்கு அம்மையார் என்ன பண்றாங்கன்னா தயிர் சாதம் கொடுக்குறாங்க. தயிர் சாதத்தோடு சேர்த்து தன்னுடைய கணவர் கொடுத்த ஒரு மாங்கனியை எடுத்துட்டு வந்து இறைவனுக்கு கொடுக்குறாங்க. இறைவன் அதை சுவைத்து விட்டு ரொம்ப அருமையா உணவு இருக்குன்னு சொல்லிட்டு வாழ்த்திட்டு போயிடுறாரு. அதன் பிறகு மதிய உணவு வேளைக்கு பரமதத்தர் வரார் வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த உடனே அறுசுவை உணவும் அம்மையார் பரிமாறிட்டு அந்த ஒரு மாங்கனி மீதம் இருக்க ஒரு மாங்கனியை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அந்த ஒரு மாங்கனியை வைக்கும் போது அதை சாப்பிட்டுட்டு பரமதத்தர் சுவையா இருக்கு, இன்னொரு மாங்கனியை எடுத்துட்டு வா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே காரைக்கால் அம்மையாருக்கு என்ன பண்றதுனே தெரியல. உள்ள போயிட்டு இறைவனை வேண்டி நின்று, இறைவா இன்னொரு மாங்கனி வேணும்னு கேட்கவும் இன்னொரு மாங்கனியை இறைவன் தந்தருன்றாங்க. எடுத்துட்டு வந்து பரமதத்தர்ட்ட பரிமாறுறாங்க. பரிமாறும்போது ரொம்ப சுவை அதிகமா இருக்கு இந்த கனி, இது எப்படி உனக்கு கிடைச்சது, இந்த கனி நான் கொடுத்த கனி இல்லையேன்னு சொல்றாரு. உடனே அம்மையார் இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. இறைவன் ஒரு அடிகளார் வந்தாங்க, அவங்களுக்கு நான் வந்து ஒரு கனியை கொடுத்துட்டேன், திரும்ப நான் கேட்கின்ற போது இறைவன் இன்னொரு கனியை கொடுத்தாரு அப்படின்னு. பரமதத்தனால நம்பவே முடியல. காரைக்கால் அம்மையார்கிட்ட இன்னொரு கனி போய் வாங்கிட்டு வா உன்னோட இறைவன்ட்ட அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே புனிதவதியார் நடந்தது எல்லாத்தையும் சொல்லிடுறாங்க. அந்த சிற்பம் சிவர்களை உணரப்பெறாத பரமதத்தர் அதை மறுக்கிறாரு. ஈசனிடம் இன்னொரு மாங்கனியை வந்து பெற்றுத்தர சொல்லி அம்மையார் கேட்கிறாங்க. உடனே ஈசனும் என்ன பண்றாரு, சிவபெருமான் தந்தேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு மாங்கனியை கொடுத்துட்றாரு. இதை கண்ட பரமதத்தருக்கு வியப்பு ஆச்சரியம் தாங்கலை. அப்ப நம்முடைய மனைவி வந்து ஒரு தெய்வமானவள் அப்படின்னு அவருக்கே ஒரு பெரிய பயம் வந்துடுது. அதனால பரமதத்தர் இனிமே உன்னோட நான் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டு பாண்டிய நாட்டுக்கு வணிகம் செய்யறதுக்கு கப்பல் ஏறி போயிடுறாரு பரமதத்தர். அப்போ பாண்டிய நாட்டுல பரமதத்தர் வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறார். வணிகம் செய்ய போனவர் வேற ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அவருக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பெண் குழந்தைக்கு புனிதவதியார் அப்படின்னு சொல்லி தன்னுடைய முதல் மனைவியுடைய பேரையே சொல்றார். அதன் பிறகு இந்த செய்தியை அறிஞ்ச தனத்தத்தர் சுற்றறித்தார் சுற்றத்தினர் வந்து புனிதவதியாரை பாண்டிய நாட்டுக்கு அழைத்து செல்றாங்க. அந்த இடத்துல புனிதவதியாரை பார்த்த தன்னுடைய கணவன் பரமதத்தர் இரண்டாவது மனைவியோட பிள்ளையோட நெடுஞ்சான்கிடையா கடவுள் மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி காலில் விழுந்துடுறாங்க. காரைக்கால் அம்மையாருடைய காலில். காரைக்கால் அம்மையாருக்கு புருஷன் காலில் விழவும் என்ன செய்யறதுனே தெரியல. ரொம்ப மனசு வருத்தப்படுறாங்க. உடனே இறைவன்கிட்ட வேண்டுறாங்க, எனக்கு இந்த அழகும் இந்த இளமையும் வேண்டாம், எனக்கு பேய் உருவம் கொடு இறைவா அப்படின்னு சொல்லி இறைவன்கிட்ட சிவபெருமான்கிட்ட வேண்டிக்கிறாங்க. உடனே இல்லறத்தை துறந்து புனிதவதியார் ஈசனிடம் பேய் வடிவத்தை வேண்டி பெறுதல். உடனே தேவர்கள் பூமழை பொழிகிறாங்க அம்மையாருக்கு. பேயுருவம் கொண்ட புனிதவதியார் திருக்கைலாய மலையை தலையால் கடந்து செல்லுதல். இப்ப ஐயாவை பார்க்க, சிவபெருமானை பார்க்க அம்மையார் போறாங்க. புனித இடமான கைலாய மலையை என்னுடைய காலால கடக்க மாட்டேன், நான் வந்து தலையால கடக்கிறேன்னு தலைகீழ நடந்து போய் இறைவனை வந்து காணுவதற்கு போறாங்க. இப்போ உமையவள் புனிதவதியாரின் அன்பை கண்டு அதிசயிக்க ஈசன் அம்மையே வருக அப்படின்னு, அம்மையே வருக அப்படின்னு ஈசன் முதன் முதலா அழைச்சது காரைக்கால் அம்மையார் தான். அந்த சிற்பமும் அழகா அடிச்சிருக்காங்க. ஈசன் ஆடும் சேவடி கீழ் அவன் புகழ்பாடி காரைக்கால் அம்மையார் என்றும் இனிது இருத்தல். ஈசன் அப்போ அந்த அம்மா கேட்பாங்க, மீண்டும் இறைவா நான் மீண்டும் பிறவாத வரம் தா, அப்படி பிறந்தால் உன்னை மறவாத வரம் தா அப்படின்னு இறைவன்கிட்ட கேட்டு உன்னுடைய திருவடி கீழேயே நான் இருக்கணும்னு சொல்லி ஆசையாக கேட்டு வாங்கிய வரம் தான் காரைக்கால் அம்மையாருடைய வரம். இது அவங்களுடைய வரலாறு முழுக்க புடைப்பு சிற்பங்களா காரைக்கால் அம்மையார் திருக்கோயில்ல சுத்தியும் கட்டியிருக்காங்க. நீங்க கட்டாயம் வந்தா இந்த பதிவுல பாருங்க. தமிழுக்கு அரும்பெரும் தொண்டாற்றிய காரைக்கால் அம்மையாருடைய வரலாறு இது.